ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் நான் உங்கள் அஷ்டோ சாய் செல்வம் மதுரை இன்றைய ராசி பலன் இன்று மார்ச் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை நட்சத்திரம் திருவாதிரை மாலை ஆறு மணி பத்து நிமிடம் வரை பிறகு புனர்பூசம் திதி வளர்புரை நவமி இரவு பத்து நாற்பத்தி ஒம்போது வரை பிறகு தசமி விருச்சியத்திற்கு சந்திராசம் நடக்கிறது பாருங்கள் பனிரெண்டு ராசியினருக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் ராசிக்கு தொழில் தன்னம்பிக்கையுடன் தொழில் அதிர்ஷ்டமாக இருக்கும் சிறப்பாக இருக்கும் வேலையிலும் உற்சாகம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அமைப்பும் உபயோகரமான செலவுகளுக்கான அடித்தளமும் நடைபெறும் மேசராசிக்கு என்று பலன்கள் நன்று ரிசபராசி தொழில் லாபகரமாக இருக்கும் வரவுக்கு பஞ்சமில்லாத அமைப்பு வேலை அமைப்பிலே செய்யும் வேலை செய்கிற இடத்தை பாராட்டுதலை பெறக்கூடிய அமைப்பாக இன்று இருக்கும் குடும்பம் இரட்டிப்பு சந்தோஷ நிகழ்ச்சிகள் அங்கே ரிசபராசிக்கு மிதனராசி தொழில் மேன்மையான அமைப்பு பழைய பாக்கி வசூல் பண்ண வசூலாகக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது தொழில் சிறப்பு அதிர்ஷ்டமான தொழில் அமைப்பு என்று வேலை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது தொழில் குடும்பத்தில் தெய்வீக வழிபாட்டுக்கு ஒரு அடித்தளமிடுதல் தெய்வீக வழிபாடு செய்ய நினைத்தல் தெய்வீக வழிபாடு செய்தல் எல்லாமே நடைபெறும் கடகராசி தொழிலில் அதாவது அஷ்டம சனியாக இருந்தாலும் தொழில் அமைப்பு வந்து அதிர்ஷ்டகரமாக வருமானமாக இருக்கும் வேலை அமைப்பில் மகிழ்ச்சியாக இருக்கும் குடும்பத்தில் மட்டும் விட்டு கொடுத்துச் செல்ல வேண்டிய அமைப்பாக இருக்கிறது அஷ்டமசனி என்றாலே இரண்டாம் பாவம் இரண்டாம் பாவம் குடும்பங்கிறது அந்த குடும்ப அமைப்பு சனி பார்ப்பை பொழுது கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக அது இருக்க வேண்டும் இருக்கும் சிம்ம ராசி தொழில் முயற்சியால் நல்ல லாப அமைப்புகள் இருக்கும் கடின உழைப்பு இருக்கும் அதற்கெல்லாம் காரணம் வந்து கண்டகச் சனி அமைப்பு தாங்க குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய அமைப்பு கண்டகச் சனியினாலே ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு ராசியை சனி பார்த்தாலே அவயோகமான அமைப்பு தான் வெளிச்சமாக இருந்து சனி பார்த்தால் பிரச்சனை இல்லை கடுமையாக இருந்து பார்க்கும் பொழுது அந்த சனியுடைய பார்வை சனிதான் கன்னிராசி தொழிலமைப்பு கடித உழைப்போடு கூடிய லாபகரமான அமைப்புகள் என்று உண்டு உழைப்பு கற்ற ஊதியம் வேலையில் உண்டு தொழிலமைப்புலையும் உழைப்பு கற்ற ஊதியம் தான் தனிப்பட்ட முறையில் வேலை செய்கிற இடத்துலையும் உழைப்பு கற்ற ஊதிய அமைப்பு தான் உண்டு குடும்ப வெளியூர் பிரயாணங்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது குடும்பத்தில் எட்டு பன்னெண்டு வெளிச்சங்களும் வெளியூர் உரையாடம் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு என்று துலாம் ராசி தொழிலில் யோகா அமைப்பு தாங்க முயற்சி வெற்றி அளிக்கக்கூடிய அமைப்பு மூன்றாம் இடம் முயற்சி வெற்றி அமைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது வேலை அமைப்பு சிறப்பு தான் ஆய்வு ஆர்வமாகவும் தொழிலாக ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு குடும்ப உறவு மன மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் மன மகிழ்ச்சியாக இந்த குடும்ப நிலை இருக்கிறது அமைப்பு விருச்சிக ராசி தொழில் அமைப்பில் வந்து வெளியில் சென்று தொழில் செய்கிறவங்களுக்கு வெற்றியான அமைப்புங்க எட்டு பன்னெண்டு வெளிச்சம் வேலைங்கிறது உபயோகமாக நல்ல முறையில் இருக்குது யோகமாகவும் இருக்கும் வேலை அமைப்பு குடும்பம் ஒரு மேன்மையான அமைப்பாக இருக்கிறது அதாவது அப்தாஷ்ட சனி விருச்சிகத்துக்கு கண்ட இது அஷ்டம சனியில் பாதியாக இருந்தாலும் ஒரு மேன்மையான அமைப்பாக இருக்கிறது இன்றைய நாள் தனுசு தொழிலில் அதிர்ஷ்டம் லாபம் தொழிலமைப்பு நன்றாக உள்ளது விருப்பத்துடன் வேலை செய்வீர்கள் வெற்றியை காண்பீர்கள் வேலை அமைப்பில் குடும்ப அமைப்பில் வந்து வாக்குவாதம் கூடாது என்பது தெரிய சொல்லக்கூடியது தனுசு ராசிக்கு குடும்ப மேன்மைக்கு வாக்குவாதம் கூடாது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் அந்த ஸ்தானத்தில் சனி பார்வையோ அல்லது சனியோட இருப்போ இருந்துச்சுன்னா சங்கடம் தாங்க அதுதான் நம்ம விட்டு கொடுத்து சொல்லக்கூடிய அமைப்பை சொல்கிறேன் பொதுவாக ஜோதிடம் வந்து நமக்கு வாழ்வியலில் வழிகாட்டுற அமைப்புகள் தான் மகர் ராசி தொழிலமைப்பு அலைச்சலுடன் கூடிய தொழில் செய்பவர்களுக்கு வெற்றியாக இருக்கும் எட்டு பன்னெண்டு வெளிச்சம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் வெளிச்சம் வெளிச்சமானாலே வெளியில் சென்று வெளியூரில் சென்று வியாபாரம் பண்ணுதல் அலைஞ்சிக்கிட்டே வியாபாரம் பண்ணுதல் இந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும் அது வெற்றி கொடுக்கும் வேலை அமைப்பில் வெற்றியான அமைப்பாகவும் உண்டுங்க குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது ரெண்டாம் இடத்தில் சனி செவ்வாய் ஆக இந்த சனியே வந்து ஒரு அவயோகக்கராகவும் செவ்வாயும் சேரும் பொழுது கடினமான அமைப்பாக வரும் அதனால தான் விட்டு கொடுக்க விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பை இருந்தால் வெற்றி பெறும் குடும்பம் ஒரு நிம்மதியான அமைப்பாக போகும் கும்பராசி தொழில் அமைப்பு தன்னம்பிக்கையுடன் நீங்கள் சிறந்து செய்யக்கூடிய அமைப்பாக உழைப்பு தன்னம்பிக்கை உழைப்பு லாபம் மூன்றிய வார்த்தைகள் தன்னம்பிக்கையோடு உழைக்கிறோம் லாபத்தை பெறலாம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா உழைப்பு சிறிதாகவும் அதிர்ஷ்டம் வந்து பல மடங்காகவும் வரக்கூடிய அமைப்பு அதிர்ஷ்டம் இல்லாத அமைப்பில் வந்து உழைப்பை நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு உழைப்பு நல்ல லாபத்தை தரக்கூடிய அமைப்பாக இன்றைய இருக்கிறது வேலை அமைப்பு அதிர்ஷ்ட அமைப்பு வெளிச்சமாக இருக்கிற அமைப்பு தான் குடும்பம் அதான் சொன்னேன் சிம்மம் மாதிரி இருந்தாலும் சிம்மத்துக்கு சனி பார்வை கும்பத்தில் சனி இருப்பு ரெண்டும் ஏழுக்கேழு உள்ள ராசி ஏழாம் இடத்துக்கு ஏழு கேளாக உள்ள ராசி ஆக வந்து இந்த விட்டு கொடுத்த தன்மை இங்கே பார்க்கணும் மீன ராசி தொழில் மேன்மை வரவு மேன்மை எல்லாமே இதை எடுத்தான் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும் எட்டாம் இடத்துக்கு ரகம் சனியோடு சேர்ந்திருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணுங்க சிக்கனம் தேவை பன்னிரெண்டாம் இடத்து பன்னிரெண்டாம் இடம் வீண் சேவைகளை கொடுக்கக்கூடியது இந்த சனி செவ்வாய் ஒவ்வொரு ராசிக்கும் இடம் மாறிக்கிட்டே வரும் அப்போ மீனத்துக்கு வந்து வீண் சேவைகளை தவிர்க்க வேண்டும் ஆரோக்கியத்தை பேணி பார்க்க பார்க்க வேண்டும் தொழில் அமைப்பு வருமானம்னா ஓகே இன்றைய நாள் அனைவருக்கும் மிகுந்த உற்சாகத்தோடு நல்ல பலன் தர வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன் இன்று புதிதாக ஒரு செய்தி பௌர்ணமி யோகம் அதாவது சந்திர அதியோகம் அப்படிங்கிறதுங்க யோகம்ங்கிறதுக்கு கரகச்சியாக சேர்க்கை அதியோகம்னா அதிகமான அந்த ஒளி ஒளி தானே ஒரு சிறப்பான அமைப்பு சந்திரனுடைய அந்த அதியோகம் பௌர்ணமி யோக சிறப்பை சொல்கிறேன் பௌர்ணமி எந்தவித வெளிச்ச குறைபாடும் இல்லாமல் சனி செவ்வாய் இந்த மாதிரி சனி செவ்வாய் கூட வர பரவாயில்ல சனி ராகு போன்ற இருட்டு கிரகங்கள் இருந்து சந்திரனுடைய ஒளியை குறைக்காமல் இருக்கும் பொழுதும் நேர் ஏழாம் இடத்தில் உள்ள கிரகத்தை சுவப்படுத்தும் ஏழுக்கு பக்கத்தில் உள்ள ஆறாம் இடத்தையும் சோப்படுத்தும் ஏழுக்கு இந்த பக்கத்தில் உள்ள எட்டாம் இடத்தையும் சோப்படுத்தும் அப்போ சந்திரனுடைய ஒளி ஆறு ஏழு எட்டு அந்த இடங்களை சோப்படுத்தி அங்கே உள்ள கிரகங்களையும் தோசம் இருந்தாலும் அதை நீங்கக்கூடிய அமைப்பு இந்த மிகுந்த ஒரு யோக அமைப்பு இந்த சந்திராஜ் யோகம் பெரும்பாலும் யோகம் வந்து யோகமுள்ள ஜாதகத்தில் இருக்கும் அப்போ யோகமான ஜாதகத்தில் பூரா சந்திர யோகம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க ஜோதத்தில் ஒரு வார்த்தை இருப்பதில்லை சந்திர யோகம் சிறப்பான யோகம் என்பதை கூறி நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம் ஆண்